இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டத்தை சார்ந்த திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் என்பவர் அவருடைய முகநூல் பக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக அன்புமணி ராமதாஸ் தொடர்ந்து செயல்பட்டார். நேற்று ஒரு அறிவிப்பின் மூலம் அவரை செயல் தலைவராக நியமித்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள். இதை பற்றி பேச வருகின்ற பொழுது அந்த இனிகோ இருதயராஜ் என்கின்ற திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் எப்பொழுதும் விளம்பர மோகத்தில் இருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் அவர் விளம்பர பிரியராக இருக்கிறார். தன்னை பற்றி ஊடகங்கள் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு இப்படிப்பட்ட நாடகங்களை அரங்கேற்றுகிறார்கள். அன்புமணிக்கு அனைத்து திறமைகளும் இருக்கிறது. அன்புமணி சுற்றுச்சூழலை பற்றி, நீர் மேலாண்மை பற்றி, மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை பற்றி நிறைய பேசியிருக்கிறார். அவரை திடீரென்று தலைவர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு இப்பொழுது செயல் தலைவராக மாற்றிவிட்டு இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களே தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு காரணம் அவர் விளம்பரத்தை விரும்புகிறார். அவருடைய குடும்பத்திற்குள் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது என்றெல்லாம் அவருடைய இஷ்டத்திற்கு வாய்க்கு வந்ததை போல பேசியிருக்கிறார். குடும்பத்திற்குள்ளேயே தகராறு இருக்கிறது என்றெல்லாம் இவர் சொல்லியிருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், அந்த இனிக்கோ இருதயராஜ் அவர்களே, திமுகவுடைய கட்சிக்குள் இல்லாத பிரச்சனைகளா பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறது? கலைஞர் கருணாநிதி உயிரோடு இருந்தவரை ஸ்டாலினுக்கும் அழகிரிக்கும் நடந்த தெரு சண்டைகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. அந்த சண்டைகள் தினகரன் பத்திரிகை அலுவலகத்தை தாக்குகின்ற வகையில் இருந்ததும் அதிலே இரண்டு பேர் கொலை செய்யப்பட்டதும் நடந்திருக்கிறது. திமுகவை சார்ந்தவர்கள் பொட்டு சுரேஷ் என்பவரால் அட்டாக் பாண்டி என்பவர் கொலை செய்யப்பட்டதும் மதுரையில் நடந்திருக்கிறது. ஏன் அண்ணா இறந்ததற்கு பிறகு கலைஞர் கருணாநிதி தான் முதலமைச்சராக வேண்டும் என்பதற்காக சட்டமன்றத்திலே ஏற்கனவே இருந்த சபாநாயகர் கே ஏ மதியழகன், அவருக்கு பதிலாக அவர் சபாநாயகராக இருக்கின்ற பொழுதே இன்னொரு சபாநாயகராக பே சீனிவாசனை அமர வைத்து சட்டசபையில் தனக்கான மெஜாரிட்டியை நிரூபிப்பதற்கு ஜனநாயக முறைகேடுகளை அரங்கேற்றியவர் கலைஞர் கருணாநிதி என்பதும் இந்த நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். இன்றைக்கும் கலைஞர் குடும்பத்திற்குள்ளே மிகப்பெரிய சண்டை இருக்கிறது. அது வெளியே தெரியாமல் மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. திமுகவை சார்ந்த அமைச்சர் பொன்முடியின் திமுகவின் துணை பொது செயலாளர் பதவி பறிக்கப்படுகிறது. எதற்காக? பெண்களை இழிவாக பேசினார், பெண்களை மோசமாக பேசினார் என்பதற்காக அவருடைய கட்சி பதவி மட்டும்தான் பறிக்கப்பட்டது. இது எவ்வளவு பெரிய உலக மகா நாடகம்! அவரை அமைச்சர் பதவியிலிருந்தே நீக்கி இருக்க வேண்டும். ஆனால் அதை செய்யவில்லை. ஏனென்றால் அமைச்சர் பொன்முடி பெண்களை ஆபாசமாக பேசியிருக்கிறார். ஆகவே மக்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக அவருடைய கட்சி பதவியை பறித்திருக்கிறார்கள். இவர்கள்தான் நாகரிகத்தை பற்றியும் கட்சியிலே இருக்கின்ற பொறுப்புகளை மாற்றி அமைப்பதை பற்றியும் விமர்சிக்கிறார்கள். திருச்சியில் பிரச்சனை இல்லையா? திருச்சியில் கே என் நேரு, அவருக்கு சீனியராக இருந்த என் செல்வராஜ் உள்ளிட்டவர்களெல்லாம் எப்படி ஓரம் கட்டினார்? அங்கே மலர் மன்னன் என்று ஒருவர் திமுகவில் இருந்தார். அவரை எப்படி கே என் நேரு ஓரம் கட்டினார்? எப்படியெல்லாம் அந்த கட்சியிலே யாரெல்லாம் ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார்கள், அவர்களெல்லாம் ஒழித்து கட்டிவிட்டு எப்படி கே என் நேரு இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறார் என்பதெல்லாம் நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். திமுகவில் வைகோ என்று ஒருவர் வளர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக அவரை கட்சியை விட்டு தூக்கி எறிந்தார்கள். வைகோவும் அவருடைய இஷ்டத்திற்கு திமுகவை வசைபாடினார். கலைஞரை பற்றி இதுவரை யாரும் சொல்லாத பல குற்றச்சாட்டுக்களை மக்கள் மன்றத்திலே சொன்னார். ஆனால் வேறு வழி இல்லாமல் இன்றைக்கு வைகோவும் திமுகவோடு இணைந்து அவரும் ஒரு வாரிசையே தன்னுடைய கட்சியினுடைய முக்கிய பொறுப்புக்கு கொண்டு வந்திருக்கிறார். இவையெல்லாம் ஒரு பக்கம். இன்றைக்கு அன்புமணிக்கு திறமை இருக்கிறது. அவர் நீர் மேலாண்மையை பற்றி பேசுகிறார், பொதுமக்கள் நலன் சார்ந்து பேசுகிறார், அவர் சுற்றுச்சூழலை பற்றி பேசுகிறார் என்று இந்த திமுகவை சார்ந்தவர்களே ஒப்புக்கொள்கிறார்கள் என்று சொன்னால், இதற்கு முன்பு என்ன சொன்னார்கள் இவர்கள்? திமுகவை சார்ந்தவர்கள் மற்றவர்களெல்லாம் சொன்னது என்ன? அன்புமணியை வாரிசாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் அன்புமணியை வாரிசாக தன்னுடைய கட்சியிலே திணிக்கிறார். அவருடைய மகன் என்கின்ற ஒரே காரணத்திற்காகத்தான் அவரை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக்கினார் என்றெல்லாம் இந்த திமுகவை சார்ந்தவர்களே பேசினார்கள். ஏன் இன்னும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் பேசினார்கள், இன்னும் பல ஊடகங்கள் பேசினார்கள். ஆனால் இன்றைக்கு இதே ஊடகங்கள் என்ன சொல்கிறது? அன்புமணியுடைய தலைவர் பதவி மாற்றப்பட்டு அதற்கு பதிலாக செயல் தலைவர் பதவி கொடுக்கப்பட்டதற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியில் வாரிசு அரசியல் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு நியாயமான அரசியல் நடக்கிறது என்று எந்த ஊடகங்களும் பேச தயாராக இல்லை. திட்டமிட்டே பாட்டாளி மக்கள் கட்சியில் குழப்பத்தை உருவாக்க வேண்டும், குதர்க்கத்தை விளைவிக்க வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி எதை செய்தாலும், பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் எதற்காக போராடினாலும், என்ன நன்மைகளை இந்த மக்களுக்கு செய்தாலும் அதையும் தவறாக சித்தரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் திராவிட கட்சிகளும் இன்றைக்கு இருக்கின்ற திராவிட மாடலும் இருக்கிறது. இறுதியாக சொல்கிறார் அந்த இனிக்கோ இருதயராஜ் என்கின்ற திமுக எம்எல்ஏ, திராவிட மாடலை யாராலும் அழிக்க முடியாது. எப்படி அழிக்க முடியும்? திராவிட மாடல் தான் திருட்டு மாடலாக இருக்கிறதே. தமிழ்நாட்டில் வளர்கின்ற கட்சிகளை இல்லாத பொல்லாத பொய்யான பிரச்சாரத்தை மக்கள் மத்தியிலே செய்வது, அதற்கென்று பிரச்சாரம் செய்வதற்கென்றே ஒரு கூட்டத்தை வாடகை கொடுத்து அமர்த்தி இருக்கிறார்கள். திமுக என்ன நினைக்கிறதோ அதை பேசுவதற்கென்றே மறைமுகமாக பலரை நியமித்து பல ஊடகங்களை வளர்த்து வைத்துக் கொண்டு அந்த ஊடகங்களுக்கு தீனி போட்டுக்கொண்டு, இன்னும் சொல்ல போனால் அந்த ஊடகங்களுக்கு பிச்சை போட்டுக்கொண்டு அந்த பிச்சை எடுப்பதிலேயே திமுகவிற்கு ஆதரவாக செயல்படுகின்ற அந்த ஊடகங்கள் மகிழ்ச்சி காண்கின்ற ஒரு நிலைமையை உருவாக்கிவிட்டு தன்மானம் தன்மானம் என்று திமுக பேசிக்கொண்டே மற்றவருடைய தன்மானத்தை குழி குழி தோண்டி புதைத்து விட்டு இவர்கள் தான் தன்மான அரசியலை நடத்துவதைப் போல தமிழகத்திலே நாடகமாடி கொண்டிருக்கிறார்கள். அவ்வப்பொழுது விளம்பர வெளிச்சத்திலேயே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் திமுக அத்தனை நாடகங்களையும் நடத்தி கொண்டிருக்கிறது. திமுக கட்சிக்கு நெருக்கடி வருகின்ற பொழுது திமுக அமைச்சர்கள் அமலாக்கத்துறையால் அமலாக்கத்துறை நடவடிக்கைகளுக்கு ஆளாக்கப்படுகின்ற பொழுது பிரச்சனைகளை வேறு வழியிலே திசை திருப்பி மீண்டும் திமுக ஒரு சிறப்பான கட்சி என்று ஒரு நாடகத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக விளம்பர வெளிச்சத்திலேயே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற திமுகவை விடவா பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் விளம்பர வெளிச்சத்தை தேடி போய்கொண்டிருக்கிறார்? இல்லை, அவர் போராளியாக வாழ்கிறார், போராளியாக போராடுகிறார். ஆகவே அவர் விளம்பர வெளிச்சத்தில் இருக்கிறார். நாட்டை கெடுத்து குட்டிச்சோறாக்கி கொண்டிருப்பவர்களெல்லாம் விளம்பர வெளிச்சத்திலே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது நாட்டு மக்களுக்காக ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் சமூக நீதிக்காக போராடுகின்ற தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் விளம்பர வெளிச்சத்திலே இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் எந்த தவறும் இல்லை என பெருமிதத்தோடு கூறிக்கொள்வேன் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.